ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலாவை ஃபஸ்ட்டு நாள் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க தான் பயங்கர ஆரவாரமாக அனுப்பி வச்சாங்க அப்படின்னா, அவங்க ஆஃபீஸ்க்கு போகும்போது அங்கே ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் இவங்கள ரொம்ப கிராண்டாக இன்வைட் பண்ணுறாங்க. என்ன இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஆச்சரியப்படுறாங்க. என்னடா ஆஃபீஸில் அதுவும் நம்ம வெறும் ஜூனியர் ஸ்டாஃப் தான், அப்படி இருக்கும்போது நமக்கு இவ்வளோ மரியாதை கொடுத்து இன்வைட் பண்ணுறாங்களேன்னு தானே மேம் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஒருத்தவங்க. அது என்ன மேம் நார்மலாகவே பேசுங்க, ஆனால் நீங்கள் கேட்ட கொஸ்டின் கரெக்டு தான் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போது அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் இல்லை, யாராவது புதுசாக ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு புதுசாக ஒரு ஏதோ பெருசாக சாதிச்ச ஒரு ஃபீல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஸோட ஐடியா தான் இது அப்படின்னு அங்கே இருக்கிற அந்த பொண்ணு சொல்கிறாங்க. ஓகே நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஆமாம், அதனால தான் இந்த கம்பெனியில் ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்டாஃப்ஸ்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாரையாவது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக சார் ஒத்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஒத்துக்க மாட்டார்? யாராக இருந்தாலும் ஓகே தானே, ஸ்டாஃபாக தானே வராங்க, திறமையானவங்களா இருந்தால் போதாதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு ரூல்ஸ் மட்டும்தான் இங்கே நம்ம ரிலேட்டிவ்ஸு நம்ம சொந்தக்காரங்க யாரையாவது இங்கே நம்ம ஜாபுக்கு அமர்த்தணும்னு நினச்சோம்னா அது சாருக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, என்னோட கேபின் எது அப்படின்னு கேட்குறாங்க. சார் வருவார், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எம்டி வராரு. வரும்போது ஹாய் நிலா welcome அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you sir அப்படின்ட்டு. உங்களோட கேபின் அங்கே இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அப்போது நிலா இருந்துட்டு அவங்கள கூப்பிட்டு, சார் ஒரு நிமிஷம், நான் ஃப்ரெஷரு, எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இருக்கிறவங்க மோஸ்ட் அவர் எல்லாருமே வந்து ஃப்ரெஷர் தான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஏதாவது டவுட்னா அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க, நியூ ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன், வந்ததுக்கப்புறம் யார் யாருக்கு என்ன ஜாப்னு சொல்லி நான் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. பை the by, நீங்கள் இந்த ஆஃபீஸ்க்கு ஜாயின் பண்ண நேரமோ என்னமோ தெரியல, ரொம்ப பெரிய ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கிடச்சிருக்கு, இதை மட்டும் நம்ம ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுக்கணும், அப்படி நம்ம இதை நம்ம நினச்ச மாதிரி அச்சீவ் பண்ணிட்டோம், கிளைண்ட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பெரிய அளவில் அச்சீவ் பண்ண மாதிரி நமக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும், அதே நேரத்தில் நம்ம கம்பெனிக்கு ஒரு நல்ல பேரும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே சார், என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேபி ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், இல்லை ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் காலேஜ் ஆனும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போகிறாரு. ரொம்ப சந்தோஷம்ட்டு எல்லாருமே நிலாவுக்கு கை கொடுக்குறாங்க. என்ன எல்லாமே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் அன்னைக்கு நாள் முடிய போகுது. அப்போது அந்த எம்டி வந்துட்டு ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு, ஹாஸ்பிட்டல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே டிசைன் பண்ணுங்கள், யாரோட டிசைன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நிலா ஹோம் ஒர்க் பண்ணணும். ஸோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பேசாமல் நம்ம வீட்டுக்கு சீக்கிரமாக போகிறத விட ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இன்டீரியர்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்கப்புறம் நெட்டில் சர்ச் பண்ணால் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும், நம்ம மைண்டில் இருக்கிறத மட்டும் வச்சா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. சோழனுக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் நேம் சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் சோழன், நான் ரொம்ப லாங்காக வந்துட்டேன், நீங்கள் பிக்கப் பண்ண வரணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் இதை கேன்சல் பண்ணிடுவேன், இப்போ கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அங்கே இருங்க, நான் வந்துடுறேன், அதாவது இந்த சவாரியை யாருக்கிட்டையாவது விட்டுட்டு அப்படின்னு சொல்கிறாரு. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பஸ் இருக்குது, ஆட்டோ இருக்குது, டாக்ஸி இருக்குது, நான் எதுலேயும் வந்துக்கிறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஃபோனை வச்சிடுறாங்க. சே மிஸ் ஆயிருச்சு, நம்ம யோசிச்சிருக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சோழன் யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ நம்ம நிலா பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த ஃபுல் செட்டப்பை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எது எதெல்லாம் டவுட் வருமோ அதெல்லாம் ஒரு நோட்டு பென் எடுத்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு டாக்டர் வந்து கேட்குறாங்க. அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க நிலா. அப்போது என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதோ நோட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்குறாரு. நிலாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் இதெல்லாம் நோட் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவங்க அலோவ் பண்ணுவாங்களோ இல்லையோ அப்படின்ற பயத்தில் என்னோட ரிலேட்டிவுங்க அட்மிட் ஆயிருக்காங்க, அவங்கள பார்க்க வந்தேன் அப்படின்னு போய் சொல்லிடுறாங்க. யாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் பல்லவனோட அம்மாவை பற்றி சொல்கிறாங்க. சும்மா ஒரு பேச்சுக்கு அவங்கள பற்றி சொல்கிறாங்க, என்னோட ஆண்டி அப்படின்ட்டு. ஓகே, எந்த வார்டில் இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கவும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதான் ஃபோன் பண்ணிகிட்ருக்கேன், அவங்களுக்கு தான் நான் ரீச் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு இங்கே உட்காந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அவங்க. அப்பா தப்பிச்சோம் அப்படின்ட்டு. எந்த ஹாஸ்பிட்டல்லையும் இதெல்லாம் விட மாட்டாங்க போல இருக்கு, பேசாமல் நெட்டில் இல்லாததா நம்ம ஆன்லைனில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு நிலா வெளியே கிளம்புறாங்க. வெளியே கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தவங்க உட்காந்து ஏதோ எழுதிட்டு இருக்காங்க. கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட ஏதாவது டீட்டெயில் கேட்கலாமா இல்லை ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக அங்கே போனால் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறது வேற யாரும் இல்லை, பல்லவனோட அம்மா. அவங்கள பார்த்த உடனே இவங்களுக்கு நிலாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா அப்படின்னு நிலா கெஸ் பண்றது இல்லை. அதுக்கப்புறம் கேட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாருமா, நீ என்னை பார்த்துருக்க முடியாது, நானும் இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்ததில்லை, அதனால டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணுமா, டோக்கன் போடணுமா, நில்லுங்க க்யூவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அது தெரிஞ்சு நீ என்னம்மா பண்ண போற அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேச்சுமே கொஞ்சம் நார்த் இந்தியன் மாதிரி கொஞ்சம் கொச்ச கொச்சையாக தான் பேசுகிறாங்க. எழுத்தெல்லாம் வந்து இங்கிலீஷில் எழுதுறதுனால கண்டுபிடிக்க முடியல நம்ம நிலாவால். அப்புறம் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க திரும்பவும் இன்னும் ப்ளீஸ் சொல்லுங்களேன் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என்னோட பேர் துர்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கே பார்த்துருப்போம் அப்படின்னு நிலா திரும்ப திரும்ப மைண்டில் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நிலா ஃபர்ஸ்ட் நாள் ஆஃபீஸ்லேருந்து வந்தது செம்ம டயர்டாக இருப்பாங்க. ஆனால் ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு டயர்டாக இருந்தாலுமே வேலை பார்த்துட்டு வந்ததுனால அப்படின்னு எல்லாரும் கெஸ் பண்ணுறாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி அதை பற்றி டிஸ்கஷனும் போயிட்டு இருந்திருக்கு. நிலா வந்த உடனேயும் எப்படிப்பா இருந்துச்சு இன்னைக்கு ஆஃபீஸில் ஒர்க்கெல்லாம் அப்படின்னு நம்ம சேரன் தான் ஃபர்ஸ்ட் கேட்குறாரு. சோழன் இருந்துட்டு அந்த வேலை என்ன அவ்வளோ ஈஸியாவாக இருந்திருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உனக்கு தெரியலையாடா, அவங்க ஒன்றும் அண்ணன் மாதிரி மேஸ்திரி கிடையாது, உங்கள் ஆர்கிடெக்சர், அவங்க கண்டிப்பாக சிஸ்டமில் உட்காந்து ஒர்க் பண்ணுற வேலையாக தான் இருக்கும், ஆமாம் தானுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்ட்டு யார்கிட்டயும் எதுவுமே சரியாக பேச மாட்றாங்க, டல்லாகவே இருக்காங்க. இப்போ நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கவா, தலை வலிக்குது அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க.
அப்போ பல்லவனுக்கு ஒரு விஷயம் தோணுது. சேரன் கிட்ட சொல்கிறாங்க, நிலா அண்ணி அவங்க வீட்டில் இருந்திருந்தா இந்த மாதிரி டயர்டாவோ இல்லை உடம்பு முடியல அப்படின்ற சமயத்துலையோ அவங்க அம்மா கண்டிப்பாக அவங்கள நல்லா பார்த்துட்டு இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தான் அம்மா இல்லை, யாரும் நம்மளை பேணி காக்கிறதுக்கு ஆளுங்க இல்லை, அண்ணனை தவிர நமக்கு யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது நிலா அன்னைக்கு எல்லாருமே இருக்காங்க, அவங்க அவங்க வீட்டில் இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்கல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம பல்லவன் யோசிக்கிறாரு. அதை பற்றி சொல்லவும் செய்கிறாரு. இப்போ தான் வந்து நம்ம நிலாவுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, பல்லவனோட அம்மா மாதிரி இருந்தாங்கல்ல அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போய் அவங்க கிட்ட கேட்டோம்னா அந்த ஃபோட்டோவை எடுத்து காமிக்க சொன்னாலும் டவுட் வரும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அவங்க பல்லவனோட அப்பா கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வெளியே போகிறாங்க. என்னம்மா இன்னைக்கு வேலையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா தான் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, சாதாரணமாக பேசுகிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அந்த டென்ஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சமையல் ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம சேரன் கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் நிலாவே போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து நடேசனுக்கு கொடுக்குறாங்க. இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு, உங்களுக்கு அங்கே கீழே உட்காந்து சாப்பிட சிரமமாக இருக்கும்ல, அதனால தான் இந்தாங்க அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் போய் படுத்துடுறாங்க. படுத்ததுக்கப்புறம் நிலாவுக்கு நடேசன் கிட்ட தனியாக பேசணும். அப்போது அவங்க பாட்டு கேட்டுட்ருக்காங்க. வந்துட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. நீ என்ன பேசணும் அப்படின்னு. பல்லவனோட அம்மா சென்னையில் தானே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு கத்துறாரு. சரி சரி சத்தம் போடாதீங்க அப்படின்னு. உனக்கு என்ன பைத்தியமா, உனக்கு கொஞ்சம் கூட புரியவே புரியாதா, நீ அவங்க உயிரோடு இருக்காங்களா இருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்கே நான் உனக்கு பதில் சொல்லலை, சொல்லவும் விரும்பலை. இப்போ சென்னையில் தான் இருக்காங்களான்னு கேட்குற, இல்லை எனக்கு தெரியாது, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா வந்து உள்ளே யாராவது இருக்காங்களா, நம்ம பேசுகிறத நோட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நடேசன் கிட்ட சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு அவங்கள பார்த்தேன் அப்படின்னு. என்னது அவங்கள பார்த்தியா, யார அப்படின்றாங்க. உங்கள் ஒய்ஃப் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், என் ஒய்ஃப் பேர் சாந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது சேரன் சோழன் பாண்டியனோட அம்மா பேர் சாந்தி, கரெக்டா அப்படின்னு. ஆமாம் அவதானோட ஒய்ஃபு அப்படின்னு. அப்போ பல்லவனோட அம்மா உங்கள் ஒய்ஃப் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நடேசன் வந்து தடுமாறுறாரு. அது வந்து அவளும் என் ஒய்ஃப் தான், மொதல் ஒய்ஃபை பற்றி கேட்குறியோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்கிட்ட நீங்கள் சொல்லுங்களேன், என்னதான் நடந்துச்சு அவங்களுக்கு ரெண்டாவது ஒய்ஃபுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னமோ நடந்துச்சு விட, அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, நீயோ இன்னைக்கோ நாளைக்கோ கிளம்பிடுவ இங்கேருந்து, அப்புறம் எதுக்கு இதை பற்றிலாம் நீ தெரிஞ்சுக்கணும், நீ என்ன நிஜமாவே என் பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் மருமகளை வாழ போறியா அந்த வீட்டில், நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்படின்னு. நான் அப்படி வாழ்ந்தேன்னா நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ அப்போ உனக்கு வாழ்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஒருவேளை நான் உங்கள் மருமகளாக இருந்தால் நீங்கள் சொல்லுவீங்களா நான் கேட்குற கேள்விக்கு பதில் அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. அப்போது நடேசன் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க, நல்ல பொண்ணும் கூட, நீ இந்த வீட்டு மருமகளாக வர்றதுக்கு நாங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும், உண்மையிலே சந்தோஷமாக தான் எங்களுக்கு இருக்குது. ஆனால் நீ அதெல்லாம் பண்ண மாட்ட, எங்களுக்காக நீ எதுவுமே இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது எதுக்கு இதுலலாம் நீ தலையிடுற, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை ப்ளீஸ் அங்கிள், நான் உங்ககிட்ட கேட்குறேன், நான் இன்னைக்கு அவங்கள பார்த்தேன், அவங்க பேர் மட்டும் என்னன்னு சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. ஏன் நீ சொல்லு, அவங்கள பார்த்தேன்னு சொல்கிறல, அவங்கக்கிட்ட பேசியிருப்பல, அவங்கள கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறேன். அவங்க என்கிட்ட ஒரு பேர் சொன்னாங்க, அந்த பேர் உண்மையான்னு எனக்கு தெரியணும்ல அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னதுக்கப்புறம் அந்த பேர் தான் அவங்களதுன்னு என்கிட்ட ட்ராமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அந்த பேரெல்லாம் இல்லைன்னு சொல்லிடுவீங்களோன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நான் உங்ககிட்ட ஹானஸ்ட்டாக இருப்பேன் சொல்லுங்கள் அப்படின்னு. நான் ஹானஸ்ட்டாக இருப்பேன்னு சொல்கிறேன், நீ நம்புவியா அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. எதுக்கு சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. சரி ஒன்று பண்ணுவோமா, நீ சொல்கிறது உண்மையா அப்படின்றத நான் நம்பணும், நான் சொல்கிறது உண்மையான்னு நீ நம்பணும். பேசாமல் ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துகிட்டு வா, நானும் எழுதுறேன் நீயும் எழுது, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கான்னு பார்ப்போம். அப்படி ஒன்றா இருந்துச்சுன்னா நீ சொல்கிற மாதிரி அவளை நீ பார்த்தேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா போயிட்டு பேப்பரும் பேனாவும் எடுத்துகிட்டு வராங்க. யாருக்கும் தெரியாமல் சத்தம் போடாமல் தான் வராங்க. இப்போது நடேசன் வந்து பேப்பரை வாங்கி எழுதுறாரு, நிலாவும் எழுதுறாங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை கொடுக்கும்போது ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு நடேசன் சொல்கிறாரு. என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு. இல்லை அவளை நீ எங்கே பார்த்த அப்படின்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னு. அதான் என்னோட ரெண்டாவது ஒய்ஃபை பல்லவனோட அம்மாவை நீ எங்கே பார்த்தேன்னு சொன்னியே, அவளை எங்கே பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியும்ல, நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்குமா பேப்பர் எழுதி போட முடியும்? இதெல்லாம் என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு நீ பிளான் பண்ணுறியோன்னு தோணுது, எனக்கு அவசியமே இல்லை உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு, நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்னு திரும்ப திரும்ப நிலா ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்க. சரி ஃபஸ்ட்டு பேசின மாதிரி இந்த பேப்பர் கொடு, உன் கையில் இருக்கிறத கொடு அப்படின்னு. இப்போ நிலா கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு அவர் கையில் இருக்கிற பேப்பரை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே வேற வேறு பேரை தான் எழுதியிருக்காங்க. அதாவது நம்ம நடேசன் வந்து தேவின்னு எழுதியிருக்காரு, நிலா கிட்ட இருக்கிற பேப்பர்ல இருக்கு. இப்போ நிலா எழுதினது வந்து துர்கான்னு எழுதியிருக்காங்க. இப்போ நடேசனுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க, அதாவது நிலா பார்த்தது நான் பல்லவனோட அம்மாவை தான் அப்படின்னு அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுது. என்ன பாதி பேரை தான் எழுதியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்குறாரு. என்னது பாதி பேரா அப்படின்னு, அவங்க பேர் துர்கா தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம நிலா. இல்லை அவ பேர் தேவி அப்படின்னு நடேசன் சொல்லிடுறாரு. நான் என்ன பொய்யா சொல்கிறேன், பேப்பரில் தானே எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ வேற யாரையோ பார்த்துட்டு அவனு நினச்சிருக்க போல, போ குழப்பிக்காம போய் படு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம நிலாவும் போய் அமைதியாக படுத்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு யோசிச்சுட்டே இருக்காங்க அதை பற்றி. அதுக்கப்புறம் தான் கெஸ் பண்ணுறாங்க, பாதி பேரை தான் எழுதியிருக்கிறேன்னு சொல்லி கேட்டார், ஒருவேளை அவங்க பேர் அப்படின்னு துர்கா தேவியா இருக்குமா அப்படின்னு நிலா கெஸ் பண்ணுறாங்க. ஆமாம் கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு வேகமாக வெளியே வந்தால் அவர் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. நடேசன் கிட்ட கேட்கலான்னு நினச்சா. ஸோ அவர் தூங்கிட்டாரு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு காலையில் எந்திரிச்சு அவங்க வேலைக்கு கிளம்பும் போது நடேசன் இல்லை வீட்டில். அதனால சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காம அவங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிடுறாங்க. இப்போ ரிட்டர்ன் வரும்போது நிலா ஏன் இன்னும் வரல அப்படின்னு எல்லாருமே வழியவே பார்த்துட்டு இருக்காங்க. நடேசனுக்கு வேற ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்கு. நேற்று நம்ம நிறைய திட்டிட்டோம் அந்த பிள்ளைய, அதனால இது வராமல் இருப்பாளா வீட்டுக்கு, எங்கேயாவது போயிருப்பாளா, அவங்க வீட்டுக்கு போயிருப்பாளா அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த பொம்பளையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல இவளுக்கு என்ன அவ்வளோ விருப்பம் அப்படின்னு நடேசன் இப்போது நிலா வந்து இன்னும் ஆஃபீஸ்க்கு வரலன்னு சேரன் சோழனுக்கு கால் பண்ணி நிலா இன்னும் வீட்டுக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று இதை விட லேட்டாக தானே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. டேய் நேற்று ஏதோ ஃபீல்டு ஒர்க்கு அப்படி இப்படின்னு சொல்லுச்சு, இன்றைக்கி அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல, இந்நேரம் வந்திருக்கணும், எதுவாவது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்குது, எனக்கு என்னமோ டென்ஷனாக இருக்குதுடா அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே நான் ஆஃபீஸ் கிட்ட போய் பார்க்குறேன் அப்படின்னு சோழன் அங்கே போயிட்டுருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிலா வந்து அவங்க அந்த லேடியை போய் பார்க்குறாங்க. பார்த்து பேசும்போது தான் அவங்களுக்கு தெரியுது நிலா வந்து நடேசனோட மருமக அப்படின்னு சொல்லி, அதுவும் சோழனை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இவங்களுக்கு எல்லாருக்கும் வேணா அவங்கள தெரியாது, அவங்களுக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே தெரியுது. நிஜமாவே அவங்க நார்த் இந்தியன் தான். அவங்க பார்க்குற அந்த தோரணையிலே அவங்க அப்படி தான் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் ஏதோ டோக்கன் போடுற மாதிரி ஏதோ ஒரு ஜாப் பார்த்துட்டு இருக்காங்க போல். அவங்க கிட்ட போய் நிலா பேசுகிறாங்க. உங்களுக்கு ஒரு பையன் இருக்கா தானே அப்படின்னு. பையனா? அப்படியெல்லாம் யாரும் எனக்கு இல்லை, எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகலை ஓகே, ஆனால் நான் உங்களை பார்த்துருக்கேன், உங்கள் பையன் எங்கள் வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்லையா? வாய்ப்பே இல்லை, நீ ஏதோ தேவையில்லாமல் பேசுகிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் நிலா வந்து பல்லவனோட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. இது யாருன்னு தெரியுமா அப்படின்னு. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க பையன் தான் பல்லவன் அப்படின்னு. பட் அவங்க வந்து தெரியாத மாதிரியே காமிச்சிக்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் தான் ஃபோர்ஸ் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் பெத்த பையனை சொந்த குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்து தனியாக இருக்கீங்க, என்ன பிரச்சனை, உங்களுக்கும் அவருக்கும் என்ன நடந்துச்சு, நீங்கள் நிஜமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தீங்களா இல்லை வேற ஏதாவது நடந்துச்சா, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அவர்கிட்ட கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அந்த வீட்டில் நீ யாருன்னு கேட்கும்போது தான் அவங்க ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு. நான் எப்படி நம்புறதுன்னு கேட்டால் என்ன சொல்கிறதுனா, இங்கே பாருங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இப்போ உனக்கு என்ன தெரியணும் அப்படின்னு கேட்குறாங்க. நடேசன் மாதிரியெல்லாம் இல்லை, இவங்க ரொம்ப ஸ்வீட்டாக தான் பேசுகிறாங்க. அப்போது நிலா கேட்குறாங்க, நிஜமாவே பல்லவனோட உங்களோட பையன் தானே அப்படின்னு. ஆமாம்மா பல்லவன் என்னோட பையன் தான், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ நாளில் பல்லவனை பார்க்க வரலை அப்படின்னு. எவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கிட்டத்தட்ட நான் அந்த வீட்டுக்கு வந்து 4 மாதம் ஆகுது, நீங்கள் பல்லவனை பார்க்க வரவே இல்லையே அப்படின்றாங்க. நீங்கள் வேணா என்ன பார்க்கலன்னு சொல்லுங்கள், பல்லவனை அடிக்கடி பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பல்லவனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி கேட்குறாங்க. அவன் காலேஜ் போகிறான்ல, நான் அங்கே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் அவங்களால நிலாவால் நம்பவே முடியல. அடிக்கடி பல்லவனை பார்க்கறதுக்காக அவனோட காலேஜுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நடேசனை பற்றி கேட்குறாங்க. அவரை பற்றி எது கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வீட்டில் தானேம்மா இருக்கேன், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி எதேதோ மழுப்புறாங்க அவங்களுமே. அப்புறம் நிலா வந்து எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது, நிஜமாவே நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, உங்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் பல்லவனா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லவும், ப்ளீஸ் சொல்லுங்கள் தயவு செஞ்சு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், பல்லவன் அங்கே ரொம்ப நொறுங்கி போயிருக்கான், இப்போ கொஞ்ச நாளாக அவனுக்கு விஷயம் தெரிஞ்சதுலேருந்து ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு. விஷயம் தெரியுமா அவனுக்கு? தெரியாதே, அவங்க 4 பேரும் ஒரு அம்மாவுக்கு பிறந்த குழந்தைன்னு தான் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அங்கிள் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பில்லை, அவர் சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது தெரிஞ்சதுல இருந்தா பல்லவன் ரொம்ப உடஞ்சி போயிட்டா. எங்கள் அம்மா இருக்காங்களா இல்லையா, எங்கள் அம்மா இறந்துட்டாங்களா, அவங்கள தாலி கட்டி கல்யாணம் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படின்லாம் சொல்லி பல்லவன் கேட்டுக்கிட்டே இருக்கான். அவர்கிட்ட அப்போ இருந்து பேசுறதே இல்லை, நிறைய டிப்ரெஷனில் இருக்கான். அவன் முன்னாடி உங்களை கூட்டிகிட்டு போய் நிறுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் என்னை ஏற்றுக்க மாட்டான் அப்படின்னவும், ஏன் ஏற்றுக்க மாட்டான்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு, இத்தனை நாள் இல்லாமல் இப்போ நான் வந்தேன்னா அவன் என்னை ஏற்றுக்குவானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அவன் ஏற்றுக்குவான், உங்களுக்காக தான் அவன் காத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு ஒரே ஒரு முறை என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த உண்மைகள் எல்லாம் என்னால் இப்போதைக்கு உங்ககிட்ட சொல்ல முடியாது, அங்கே என்ன நிலவரம்னு தெரியட்டும், அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் என் கூட வர முடியுமான்னு கேட்குறாங்க. அங்கே என்ன சுச்சுவேஷனை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உண்மையை சொல்கிறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. நடேசன் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணால் நடேசன் ஃபோன் எடுக்கலை. நடேசன் வந்து ஃபோனை கட் பண்ணி விடுறாரு. ஏன் ஃபோனை கட் பண்ணி விடுறாருன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நிலா கிட்டேயும் இதை பற்றி ஷேர் பண்ணுறதில்ல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்கே கிளம்பி போகிறாங்க, அதாவது நடேசனோட வீட்டுக்கு. அங்கே நிலா வந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றதை பார்த்துட்டு எல்லாருக்குமே பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. ஃபோட்டோவில் இருக்கும்போது கொஞ்சம் யங்காக இருந்தாங்க, இப்போ வேறு மாதிரி இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கெஸ் பண்ணுறதில்ல. ஆனால் பல்லவன் மட்டும் ஃபோட்டோவில் பார்த்து என்னோட அம்மா தானே இவங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுறாரு. பட் எதுவுமே அவங்க கிட்ட பேசுறதில்ல. இப்போ அண்ணி இவங்களை எங்கே கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்குமே தெரியல, பல்லவனுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிலா சந்தோஷப்படுறாங்க. யார் இவங்க அப்படின்னு சோழனும் கேட்குறாரு. அப்போ நிலா இருந்துட்டு நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் பல்லவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவனோட அம்மா தானே இவங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் சேரன் கண்டுபிடிக்கிறாரு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுக்கா பயங்கர கோவம் வருது. என்கிட்ட ஒரு மாதிரி சொல்லிட்டு இப்போ நேரில் வந்து நிற்கிறாளே அப்படின்னு கோவப்பட்டுட்டு இருக்காரு. எதுவுமே பேசாமல் அமைதியாகவும் நிற்கிறாரு. நான் திரும்பி வருவேன்னு நீங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம நடேசன் கிட்ட கேட்குறாங்க அவங்க. என்கிட்ட என்ன சொன்ன, நான் திரும்பி வரமாட்டேன்னு சொன்னேன், இப்போ எதுக்கு இங்கே வந்து நிற்கிற, அவன் மனசில் வினையை விதைக்கிறதுக்கா அப்படின்னு கோவமாக பேசிட்டு இருக்காரு. அதனால அவங்க இருந்துட்டு நான் திரும்பி போயிடுவேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் பல்லவன் என்னை ஏற்றுக்குவான் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுச்சு, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு. அவன்லாம் உன்னை ஏற்றுக்க மாட்டான், நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். எதுக்கு அப்படி பேசுகிறாரு, என்ன நடந்துச்சு, எதனால் இவங்க இந்த மாதிரி பேசிக்கிறாங்கங்கிறது யாருக்குமே எதுவுமே புரியல. அவங்க கிளம்புறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு அவங்கள அம்மான்னு கூட கூப்பிடல பல்லவன். ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு, என்ன நடந்துச்சுன்னு இப்போவாவது சொல்லுங்க, நான் தான் அவங்களுக்கு பிறந்த பிள்ளை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, அதனால தான் அவங்க என்னை தூக்கி வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப், நிஜமாவே நான் உங்கள் பையன் தானா அப்படின்னு நடேசன்கிட்டயும் கேட்குறாங்க. இப்போது நடேசனும் அந்த அம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க.
அப்போவும் பதில் சொல்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா கிட்ட நடேசன் கேட்குறாரு, நான் உங்ககிட்ட முழுசாக சொல்லவே இல்லை, பேரும் வேறு வேறு, எப்படி இவங்க தானே கன்ஃபார்ம் பண்ணி நீ கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு. நான் தான் ஃபோட்டோ பார்த்துருக்கேன்ல அப்படின்னு. ஆனால் நேற்று நம்ம பேசிக்கிட்டதில் அவங்க வேறன்னு தானே, பேர் கூட வேறையாக இருந்துச்சுன்னு. பேரை மாற்றி வச்சுருந்துருக்கலாம் இல்லையா? நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டீங்க, என்ன பாதி பேரை தான் எழுதியிருக்க அப்படின்னு கேட்டீங்க. ஒருவேளை துர்கா தேவி, ஒருவேளை இவங்க பேர் துர்கா தேவியாக இருக்குமோ அப்படின்னு நான் கெஸ் பண்ணேன். அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்களும் அதுதான் அவங்களோட பேருன்னு சொல்லிட்டாங்க. வேற என்ன இதில் சந்தேகம் வரப்போகுது, அதான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்க வர முடியாதுன்னு தான் சொன்னாங்க, நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். பல்லவா உன் அம்மா தாண்டா, பேசுடா அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவன் வந்து கண் கலங்குறாரு, எமோஷ்னல் ஆகுறாரு. பட் அவங்க கிட்ட பேசலை எதுவுமே, அவரால் பேசவே முடியல. அவங்க பல்லவனை பார்த்த உடனே கட்டி அணைச்சிக்கணும்னு ஆசையாக இருக்குது, இருந்தாலும் அவங்களுக்கு மனசு வரல. ஏன்னா சின்ன வயசில் விட்டுட்டு போயிட்டோம், இப்போ நம்ம திரும்பி வந்திருக்கோம், இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை அம்மாவானா இவன் ஏற்றுக்குவானா அப்படிங்கிற ஒரு அந்த பயத்திலேயே இத்தனை நாள் அவங்க வராமல் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரெண்டு பேருமே சொல்லிக்கல. இப்போது நிலா கேட்குறாங்க, இப்போயாவது சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு, இங்கே யாருமே இல்லை, எல்லாம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க தானே, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. பல்லவனை பாருங்க, அவன் எவ்வளோ உடஞ்சி போயிருக்கான்னு, அவனுக்கு உண்மை தெரிய வேண்டாமா? அவன் பொறுப்பை பற்றி, அவன் எப்படி பிறந்தான், இந்த வீட்டுக்கு எப்படி வந்தாங்கிறது அவனுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இப்போ நடேசன் இதுக்கு மேலேயும் நான் மறைச்சு வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்ல போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.